கவனிங்க, வாசிக்கலாமா? லூக்கா சுவிசேஷ புத்தகம், லூக்கா சுவிசேஷ புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம். ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு அவனை நோக்கி,
இயேசு அவனை நோக்கி,
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு வந்தது.
வாங்க கவனிங்க, எப்போ சகேயுவை பார்த்து ரட்சிப்பு வந்தது என்று சொல்றாருன்னா, உன் வீட்டுக்கு வரப்போறேன் தங்க போறேன்னு ஏசப்பா சொல்றாரு, அதனால ரட்சிப்பு அல்ல. கவனிக்கலாம், நான் யாராகிலும் ஒருவர் இடத்துல அநியாயமாய் பெற்றிருப்பேன், ஆனா அதை நான் என்ன பண்றேன், நாலத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன். சகேயு செலுத்தினது நாலத்தனையா என்பது நியாயப்பிரமாணத்தின்படி செய்யல என்பதை நம்ம செய்தியில பார்த்தோம். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் பிரகாரம் ஒருவன் ஒரு மாட்டை திருடி இருப்பானா, அதுக்கு நாலத்தனையா மாட்டுக்கு எத்தனை தனை செலுத்தணும்? ஐந்து மாடுகள் செலுத்தணும். ஆடாக இருக்குமானா நாலத்தனை நாலு ஆடுகளை செலுத்தணும். ஆனா ரோம் சட்டத்துல தான் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு குற்றவாளி அகப்படுவானா அவன் நாலத்தனையா செலுத்தப்பட வேண்டும் என்று வேதம், அதாவது ரோம் அரசாங்கத்துல சொல்லப்படுகிறது. அதை தான் யாரு செய்யறாருன்னா சகை சொல்ல, இப்ப ப-, எட்டாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்துல பத்தொன்பது எட்டு லூக்காவுல நான் நாலத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன்னு சொன்ன உடனே இந்த வீட்டுக்கு என்ன வந்தது? ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்றாருங்க. எப்போ நம்முடைய பாவத்தை அறிக்கை இடுகிறோமோ அப்பதான் நமக்குள்ள என்ன வருது? ரட்சிப்பு வருதுங்க, ரட்சிப்பு வருதுங்க. இல்ல பாவத்தோடு நான் ஊழியம் செய்வேனா, நான் ரட்சிப்போடு இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறேன். ஞானஸ்தானம் எடுத்த பிற்பாடும் பாவத்துல இருப்போம்னா நம்ம ரட்சிப்புல இல்லைன்னு அர்த்தம். அறிக்கை செய்த பிற்பாடு தான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த வீட்டுக்கு என்ன வந்தது? ரட்சிப்பு வந்தது. எண்ணப்படுகிறானே என்று சொல்லுகிறார். உலகத்திலேயே உயர்ந்த ஜாதி, பலர் பல ஜாதியை சொல்லலாம். உலகத்துல உயர்ந்த ஜாதி யாருன்னா யூதர்கள் மட்டும்தான். கவனிங்க, யூதர்கள் மட்டும்தான். ஏ, அதாவது ஒரு சுத்தமான யூதன் இந்த ஆயத்துறையில போயிட்டு வேலை செய்ய மாட்டாங்க. ஆனா அஹ், கலப்பட யூதன் தான் என்ன பண்ணா போய் செய்வான். இப்ப சொல்றாரு, இவரும் சுத்தமான யூதனாய் காணப்படுகிறார் என்று சொல்லி சகேயுவை கர்த்தர் நம்ம சொல்ற, இவனை யாரு? ஆபிரகாமின் குமாரன் எண்ணப்படுவானே என்று கர்த்தர் நம்ம சொல்றார். அதனால தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு செய்தி கூட கொடுத்துருக்கிறேன். பத்து காலங்களை குறித்து கொடுத்திருக்கிறேன். அதுல ஒரு காலம் என்னன்னா ஆறாவது காலம். கவனிக்கலாம், மோசே முதற்கொண்டு யோவான் ஸ்நானகர் வரைக்கும் என்ன காலம்? நியாயப்பிரமாணத்தின் காலம். நியாயப்பிரமாணத்தை தான் என்ன பண்ணாங்கன்னா யூதருங்க பி-, இஸ்ரவேல் ஜனங்க பின்பற்றிக்கினே வந்தாங்க. எது வரைக்கும்? நோவா, ஏ, மோசேயுடைய நாட்கள்ல இருந்து யோவான் ஸ்நானனுடைய காலங்கள் வரைக்கும் நியாயப்பிரமாணத்தை பின்பற்றின்னு வராங்க. யோவான் ஸ்நானங்கன்னா அதாவது பிரசங்கத்தையே மாற்றுகிறார், வார்த்தையே மாற்றுகிறார். வனாந்தரத்திலிருந்து ஒரு சத்தம் வருது. என்ன வருதுன்னா, மனம் திரும்புங்க. நியாயப்பிரமாணத்துல மனம் திரும்புங்கள் என்று சொல்லப்படலை. பிரசங்கம் மாறுது, மனம் திரும்புங்கள் என்று சொல்றார். வருகிற கோப அக்கினிக்கு தப்பித்துக் கொள்ளுங்கன்னு சொல்றார். நியாயப்பிரமாணத்துல கோபத்தை குறித்து சொல்லப்படலை, ஆனா வருகிற கோப அக்கினிக்கு தப்பித்துக் கொள்ளுங்கன்றார். ஞானஸ்தானம் எடுங்கள் சொல்றார். நியாயப்பிரமாணஸ்தானம் ஞா-, நியாயப்பிரமாணஸ்தானம் ஞானஸ்தானம் இல்லை. கவனிக்கலாம். ஏ அந்த இந்த மூன்று காரியம் யாருக்கு அதாவது வழியை ஆயத்தப்படுறாங்கன்னா ஏசப்பாக்கு வழியை ஆயத்தப்படுத்துறாங்க. ஆமென். அதனால தேவ பிள்ளைகளை நல்லா கவனிப்போம். இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை அழிக்க வரல, அதை நிறைவேற்ற வந்தார். இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி முடிச்சிட்டாரு. இப்ப என்ன காலத்துல இருக்கிறோம் பாருங்க. இயேசு கிறிஸ்து காலத்துல இருந்து அவருடைய ரகசிய வருகை வரைக்கும் கிருபையின் காலமாக இருக்கிறது. ஆமென். அதனால தேவ பிள்ளைகளை, அதாவது ஞானஸ்தான தொட்டியில கூட ஒரு வாசகம் எழுதி வச்சிருப்பேன். எல்லாரும் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யாரெல்லாம் ஞானஸ்தானம் எடுத்தாங்க, யோவான் ஸ்நானம் இடத்துல ஞானஸ்தானம் எடுத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால ஞானஸ்தானம் எடுக்க போற பிள்ளைகளுக்கு விசேஷமா சொல்றேன், இதுக்கு முன்பதாக நீங்க என்ன பாவம் செய்திருந்தாலும் அது கணக்குல வராது. ஏனென்று சொன்னா, அறியாம உள்ள நாட்களை கர்த்தர் எப்படி இருக்கிறார்?
காணாதவர் போல
காணாதவர்களை போல இருக்கிறார். இது கணக்குல வரவே இல்லை. இப்ப நீங்க அறிக்கை செஞ்சு எடுத்துட்டீங்கன்னா ரட்சிப்பை கர்த்தர் உங்களுக்கு தரார். இனி நம்ம ஏதாவது தப்பிதங்கள் பாவங்கள் வருமானா கணக்குல வச்சிடுவாரு. இதை தான் சொல்றாரு. ஆ, ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல எல்லாருடைய முடிவும் யாருக்கு முன்பதாக வந்ததான்?
தேவனுக்கு
கர்த்தருக்கு முன்பதாக வந்தது. பாவம் செஞ்சோம்னா நமக்கு முடிவு வந்துரும்னு அர்த்தம். அதனால தேவ பிள்ளைகளே நல்லா அறிக்கை செய்யலாம். ஆண்டவரே, நான் இனி விக்கிரகாரம் செய்ய மாட்டேன், நான் விட்டு வந்த பாவத்தை தொடர மாட்டேன், இனி கர்த்தருக்காக வைராக்கியமா இருப்பேன், வாழ்வோ சாவோ ஆசீர்வாதமோ ஆசீர்வாதம் இல்லாம போகுதோ கர்த்தருக்காக வாழ்ந்து மடிவன் என்ற ஒரு தீர்மானத்தோடு என்ன பண்ணா ஞானஸ்தானம் எடுக்கணும். இதுதான் பவுல் சொல்றார். பவுலுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தது, அது எதுவுமே எனக்கு பெரிதல்ல, சபையை குறித்த கவலை தான் நாளுக்கு நாள் என்னை இழுத்துகிறதுன்னு சொல்றார். சபை நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கு. இந்த ஆலயம் ஒரு நாளும் கெடவே கூடாது. இந்த ஆலய ரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் சுதந்தரிச்சுக்கினே இருக்கணும். அப்படி எடுக்கிறீங்களா தீர்மானம்? யார் நம்மளை கட்டாயப்படுத்துறாங்களாமா ஞானஸ்தானம் எடுக்க? நீங்களே தானே ஞானஸ்தானம் எடுக்கிறீங்க. எதுக்காக எடுக்கிறீங்க ஞானஸ்தானம்?
குரு நல்லா பரிசுத்தமா வாழணும்.
சரி, நல்லது. ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ணலாமா? எழுந்து நின்று ஜெபம் பண்ணலாம். இந்த மூன்று பேருக்காக யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ணலாம், ஜெபம் பண்ணலாம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ராஜி
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பரிசுத்தரே, இதோ ராஜா ஞானஸ்தானத்துக்காய் ஒப்பு கொடுத்திருக்கிறதான இந்த ஆண்டவரே மூன்று பேரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே.
ஆமென்.
ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மனம் திரும்பி ஆண்டவரே இவர்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய நீதியை நிறைவேற்ற என் தேவனே நீங்க கிருபை பாராட்டும்படியா உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பனே. பழைய பாவங்களுக்கு செத்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எகிப்தை ஆண்டவரே இனி திரும்பி பார்க்காதபடிக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பனே.
ஆமென்.
அப்பா இவர் ஆண்டவரே அப்பா உம்முடைய மேலான வருகை வரைக்கும் தகப்பனே தங்கள் பரிசுத்தத்தை காத்து தகப்பனே ஆண்டவரே உம்முடைய மேலான வருகைக்கு இவங்களை ஆயத்தப்பட என் தேவன் நீங்க உதவி செய்யும்படியா உம்மை துதிக்கிறோம் தகப்பனே.
கபலா துருபர கபலா துருபியா. ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய நீதியை நிறைவேற்றுகிறதான இவர்களை ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். என் தேவன் நீங்க ஆசீர்வதிக்கும்படியா உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. இனி ஆண்டவரே அவர்கள் இவர்கள் ஆண்டவரே உலக காரியங்களுக்கெல்லாம் விலகி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஒரு வேர் பிரிக்கப்பட்ட வாழ்க்கை இருக்கவும் ஆண்டவரே அப்பா ஒரு சாட்சியாய் ஜீவிக்கவும் தகப்பனே சபையில ஆண்டவரே கொடுக்கப்படுகிறதான வேத வசனங்களுக்கு இவர்கள் வாழ்க்கை இருக்க என் தேவன் நீங்க உதவி செய்யுங்கப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற தகப்பனே பொறுப்பெடுப்பீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டபடியா கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.